அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். வாழ்க்கையில் வந்து என்ன சொன்னான்னா, பனிரெண்டாம் பாவம் எட்டாம் பாவம் சார்ந்த ஒரு விஷயத்தை பற்றி தான் சொல்ல போகிறோம். ஆறாம் பாவம் கூட வந்து என்ன சொல்லலாம்னா, அது நோயும் கடன் தான். எட்டாம் பாவம் தான் ரகசியம். இந்த எட்டாம் பாவம் என்பது ஒரு மறைமுக ஸ்தானம், மறைவு ஸ்தானம். பன்னெண்டாம் பாவம் அதை விட ரொம்ப மறைவு ஸ்தானம். இந்த எட்டாம் பாவத்தில் எல்லா மனிதனுக்குமே வந்து என்ன சொல்லலாம்னா வந்து ஒரு ரகசியம் இல்லாமல் இருக்காது. பன்னெண்டாம் பாவத்திலையும் ஒரு ரகசியம் இல்லாமல் இருக்காது. அப்போ இந்த மனிதன் வந்து எல்லாமே உங்களுடைய இப்போ எட்டாம் பாவம் அப்படின்னு சொல்லக்கூடியது ஒரு விருச்சிகத்திற்கு விருச்சிகமாக வந்தால் அங்கே ஒரு எட்டு ஒருத்தருக்கு எட்டாம் பாவம் வந்து விருச்சிகமாக வந்தால் அங்கே ஒரு சின்ன சாக்கடை இருக்கும். பன்னெண்டாம் பாவம் விருச்சிகமாக வந்து அங்கே ஒரு சாக்கடை இருக்கும். அது இப்போ நம்ம வீடுன்னா நம்ம வீட்டில் ஒரு புழக்கடை இருக்குல்ல, இல்லாமல் இருக்குது. அந்த கழிவு நீர் போகக்கூடிய ஒரு இடம் இருக்கத்தானே செய்யுது. அதை வந்து என்ன சொன்னான்னா, அது எல்லா மனிதனுக்குமே வந்து என்ன சொன்னான்னா எட்டாம் பாவம் பன்னிரெண்டாம் பாவம் என்பது என்ன சொன்னான்னா நம்மளுடைய கழிவுகளை நீக்கக்கூடிய ஒரு இடம்தான். இந்த கழிவுகளை நீக்கக்கூடிய இடம் வந்து என்ன சொன்னான்னா வந்து இப்போ மேசம் வந்து என்ன சொல்கிறான்னா நம்மளுடைய பன்னெண்டாம் பாவமாக இருந்தாலோ எட்டாம் பாவமாக இருந்தாலோ அதில் வந்து நீங்கள் வந்து பெரிதாக வந்து என்ன சொன்னாலும் உங்களுக்கு பயன்படாது. மேசம் ஒருவருக்கு பன்னிரெண்டாம் இடம் எட்டாம் இடமாக வந்தால் அதில் நீங்கள் எக்காரணத்தை கொண்டும் என்ன சொன்னான்னா அதன் மூலமாக பெரிய சாதனை பண்ண முடியாது. அப்போ என்ன காரணம்னா, மேசம் வந்து என்ன சொல்கிறான்னா காலபுருஷனுடைய தலைமையான இடம். அதே சமயத்தில் மேசம் வந்து என்ன சொல்கிறான்னா எட்டாம் இடமாகவும் பன்னிரெண்டாம் இடமாக ரெண்டு ரெண்டாக சொன்னால் தான் வந்து உங்களுக்கு சீக்கிரமாக முடியும். ரெண்டு பாவத்தையும் ஒரே தனித்தனியாக சொல்லிகிட்டு இருக்க வேண்டாம். அப்போ மேசம் வந்து ஒருவனுக்கு பன்னிரெண்டு குடையவனாக வந்து விட்டான், பன்னெண்டு குடையவனாகவும் எட்டு குடையவனாக வந்து விட்டால் அங்கே வந்து என்ன சொல்கிறான்னா வந்து இல்லறம் சார்ந்த ஒரு விஷயத்தில் வந்து என்ன சொன்னோன்னா ஒரு மகிழ்ச்சியை பெரிதாக அனுபவிக்க முடியாது. இல்லறம் சார்ந்த ஒரு விஷயத்தில் பெரிய மகிழ்ச்சியை வந்து நாம் அனுபவிக்க முடியாது. அப்போ அனுபவிக்க முடியாது அப்படின்னு சொல்லி வரும்போது நாம் என்ன பண்ணணும்? இந்த எட்டாம் பாவம் சார்ந்த விஷயம் பன்னெண்டாம் பாவம் சார்ந்த விஷயமாக ஒரு மனிதனுக்கு வந்துவிட்டது என்று சொன்னால் நீங்கள் எக்கை எப்பயுமே வந்து என்ன செய்யணும்னா, யானைக்கு யானைக்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து மாதம் ஒரு முறை, யானைக்கு மாதம் ஒரு முறை என்ன சொல்கிறான்னா வந்து ஏதாவது உணவு கொடுக்கணும். அப்போ அந்த எட்டாம் பாவம் பன்னெண்டாம் பாவம் வந்து என்ன சொன்னான்னா நமக்கு வருகின்ற காரணத்தினால் யானைக்கு உணவு, அது ஆண் யானைக்கு வந்து நாம் உணவு கொடுக்க கொடுக்க, யானை பாகனுக்கு வஸ்திர தானம் பண்ண பண்ண அங்கே இருக்கிற எட்டாம் பாவம் சார்ந்த விஷயமும் பன்னிரெண்டாம் பாவம் சார்ந்த விஷயமும் என்ன சொன்னால் நம்முடைய வாழ்க்கையில் வந்து என்ன சொன்னால் பிரச்சனையை தராது. இல்லைன்னா பிரச்சனைக்கு உள்ளான நபர்களாக ஆக்கிவிடுவீர்கள். இதனால் உடலில் நோய் தொற்று ஏற்படும். ரிஷபம் நமக்கு வந்து எட்டாம் பாவமாகவோ பன்னிரெண்டாம் பாவமாகவோ வந்தால், ரிஷபம் வந்து நம்மளுடைய நமக்கு எட்டாம் பாவமாகவோ பன்னிரெண்டாம் பாவமாகவோ வந்துவிட்டது என்று சொன்னால் அங்கே அந்த அந்த இடத்துல வந்து என்ன சொன்னான்னா உங்களுக்கு என்ன பிரச்சனை வரும் அப்படின்னு சொல்லி வரும்போது அது அதிர்ஷ்டமான இடம் தான் சாஸ்திரம் சொல்லியிருக்கு. ரிஷபம் என்பது அதிர்ஷ்டமான இடம்தான். அந்த ரிஷபம் என்பது அதிர்ஷ்டமான இடமாக இருந்தாலும் நம்மளிடம் சேருகின்ற நபரை பொறுத்து தான் அதை அதிர்ஷ்டத்தை கொடுக்குதா மைனஸை கொடுக்குதாங்கிறத நீங்கள் வந்து என்ன சொன்னாலும் சிந்தனை பண்ணணும். என்ன காரணம்னா, இந்த ரிஷபம் எட்டாம் இடமோ பன்னிரெண்டாம் இடம் வந்ததுன்னா அந்த ராசியில் இருக்கின்ற ரிஷபத்தில் இருக்கின்ற ரோகிணி நட்சத்திரம் இருக்குது பார்த்தீங்களா, அதோடைய அதிதேவதை யார் என்று சொன்னால் பிரம்மன். பிரம்மனுடைய கல்யாண வாழ்க்கை நல்லா இல்லை. சரஸ்வதிக்கு பதினஞ்சு வயசு, பிரம்மனுக்கு அறுபது வயசு. அப்போ கல்யாணம் பண்ணுறாரு. அதனால் அவர் அடைந்த லாபம் என்ன அப்படின்னா அதில் பெரிய அவர் சுகத்தை காணவில்லை. சரி, பதினஞ்சு வயசு பிள்ளைய அறுபத்தஞ்சி வயசு மனுஷனை வந்து கல்யாணம் பண்ண கல்யாணம் பண்ணினாங்கன்னா ஏதாவது இன்றைக்கி பிரம்மனுக்கு எங்கேயாவது கோவில் இருக்கிறதா? அப்போ விசேஷம் இருக்காது. அப்போ இந்த மே ரிஷபம் எட்டாம் இடமாகவோ பன்னிரெண்டாம் இடமாகவோ ஒருத்தருக்கு வந்தால் நாவல் மரத்திற்கு தண்ணீர் ஊற்றி வரும். நாவல் மரத்திற்கு தண்ணீர் ஊற்றி வர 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 என்ன சொன்னான்னா உங்களுடைய பனிரெண்டாம் பாவமாகவும் எட்டாம் பாவமாகவும் ரிஷபம் இருந்தால் அதில் இருக்கிற தோஷங்கள் நாவல் மரத்திற்கு தண்ணீர் விடும்போது வந்து என்ன சொல்லலாம்னா வந்து சரியாக போயிடும். அதற்கடுத்து மிதுனம் எட்டாம் பாவமாக வந்தால், அப்போ மிதுனம் நமக்கு எட்டாம் பாவம் பனிரெண்டாம் பாவமாக வந்தால் நாம் அசிங்கப்பட வேண்டிய சூழ்நிலை வரும்.
என்ன சார் வந்து என்ன சொன்னான்னா, மிதுனம் கடகலக்கணத்தில் போய் பிறந்தவனுக்கு மிதுனம் பன்னெண்டாம் பாவமும் எட்டாம் பாவமும் வந்து அசிங்கப்பட வேண்டிய சூழ்நிலை இருக்கும். அங்கே ஒரு மிருகம் இருக்கிறது, நீங்கள் பார்த்தீர்களா? ஆண் நாய். ஆண் நாய் என்ன செய்யும்? தெருவில் தான் அதோடைய புணர்ச்சியை வைக்கும். தெருவில் அது புணர்ச்சியை வச்சு வச்சுக்கிட்டு என்ன சொன்னான்னா, வெக்கம் இல்லாமல் ரெண்டு நாய் நிற்கும். போகிறவன் என்ன செய்வான்? சின்ன பிள்ளையாக இருந்தால் வந்து கழுத்துக்கு எறிவான், சடு ஓடு அப்படிம்பா. அப்போ அந்த அந்த ரிஷபம் மிதுனம் நம்மளுடைய எட்டாம் பாவமாகவும் பன்னெண்டாம் பாவமாகவும் வந்தால் என்ன சொன்னான்னா, அங்கே இருக்கின்ற நடு நட்சத்திரத்துடைய மிருகத்தை பார்த்து நீங்கள் திருந்திர வேண்டியது. திருந்தலையா தெருவில் புரட்டாசி மாதம் கணக்காக வந்து நம்ம வந்து என்ன சொன்னான்னு, அது நின்று ஒரு நாயை நூறு நாய் சுற்றிட்டு இருக்கிற மாதிரி நம்ம வாழ்க்கை மாறி போகும். அப்போ நீங்கள் உங்களுடைய இல்லறம் சார்ந்த ரகசியத்தை, ஏன்னா மிதுனம் எப்பயுமே வந்து என்ன சொன்னால் வெளியே சொல்லியாச்சுன்னா வந்து விளங்காது. அப்போ இல்லறம் சார்ந்த ரகசியத்தை யார்கிட்டையும் வந்து என்ன சொன்னால் வெளியே சொல்லவே கூடாது. மிதுனம் பன்னெண்டாம் பாவமாக எட்டாம் பாவமாக வந்துட்டு வந்துவிட்டது என்று சொன்னால், நீங்கள் வந்து என்ன சொன்னால் ஏதாவது அது சார்ந்த ரகசியத்தை சொல்லிவிட்டீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய வாழ்க்கை வந்து என்ன சொன்னான்னா, கா பைரவர் வந்து தெருவில் போய் வந்து என்ன சொன்னால் புணர்ச்சி செய்துகின்ற மாதிரி கொட்டடிச்சு விட்ருவாங்க. கோவிந்தா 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 கோவிந்தாங்கன்னு கொட்டடிச்சு விட்ருவாங்க. அப்போ நம்ம வந்து வெளியே தலை காட்ட முடியாது. அப்போ மிதுனம் பன்னெண்டாம் பாவம் எட்டாம் பாவம் வந்தால் என்று சொன்னால் எட்டாம் பாவத்தை ரகசியத்தையும் வெளியே சொல்லக்கூடாது, பன்னெண்டாம் பாவத்தை ரகசியத்தையும் வெளியே சொல்லக்கூடாது. எப்போ வந்து என்ன சொல்கிறான்னா அந்த நடு நட்சத்திரத்திற்குண்டான கேரக்டர் நமக்கு வந்துடக்கூடாது. இதெல்லாம் அசிங்கமாக இருக்குது. எட்டாம் பாவம் பன்னெண்டாம் பாவம் என்ன சொல்கிறான்னா மறைமுகமாக வாழ்கின்ற வாழ்க்கை தான், அதில் மாற்ற கருத்தெல்லாம் கிடையாது. அப்போ நாம் வந்து அதிலிருந்து தப்பிப்பதற்கு என்ன வழி அப்படின்னா, எப்பயுமே காலபைரவர் என்று சொல்லக்கூடிய காலபைரவருக்கு வந்து என்ன சொன்னான்னா, மாதத்தில் ஒரு முறை திருவாதிரை நட்சத்திரம் வருகின்ற அன்று, யாருக்கு எட்டாம் பாவம் பன்னெண்டாம் பாவம் மிதுனம் வருதோ மாதம் ஒரு முறை திருவாதிரை நட்சத்திரம் வருகின்ற அன்று காலபைரவருக்கு என்ன சொல்கிறான்னா ஒரு சம்மங்கி மாலை போட்டு சம்மங்கி மாலை போட்டு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஏதாவது என்ன சொன்னான்னா ஒரு சின்ன வடையில் சின்ன உளுந்த வடையை வாங்கி அதில் ஒரு வெத்தலை வெத்தலை மேலே வச்சு அது மேலே தேன் அபிஷேகம் பண்ணுங்க. பண்ணி எனக்கு எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாது சாமி அப்படின்னு சொல்லி வந்தேன்னா வந்தீங்கன்னா உங்களுடைய புணர்வு ப்ளஸ் களவொழுக்கம் சார்ந்த விஷயத்தில் வந்து உங்களுக்கு அந்த எண்ணங்கள் வராமல் தப்பித்துக் கொள்வீர்கள். இல்லைன்னா மிதுனம் இரட்டைத்தன்மை உடையது. ஓகேவா? அதற்கடுத்து கடகம் கடகம் பன்னெண்டாம் இடமாக வந்துவிட்டால், எட்டாம் இடமாக வந்துவிட்டால் அதில் என்ன சொன்னான்னா இருதார தோஷத்தை கொடுக்கும். இருதார தோஷத்தை கொடுக்கும். என்ன காரணம்னா அசிங்கப்பட வேண்டியது வரும். எதற்காக அசிங்கப்பட வேண்டியது வரும்? கடகம் இர எட்டாம் இடமாகவோ பன்னிரெண்டாம் இடமாகவோ ஒரு மனிதனுக்கு வந்துவிட்டால் அங்கே பூச நட்சத்திரம் இருக்கிறது. பூச நட்சத்திரத்தில் போய் பிறந்த குரு பகவான் தன்னுடைய பொண்டாட்டியை படிக்க வந்த மாணவன் வந்து கூட்டிகிட்டு போயிட்டான். அப்போ அவர் எவ்வளவு கேவலப்பட்டிருப்பார், எவ்வளோ கேவலப்பட்டிருப்பார். அது ஒரு அப்படியே நினைக்கும் போது வந்து பிரகஸ்பதி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான மனிதன் வீட்டுக்கு ஒருத்தன் வந்து ஐயா பாடம் சொல்லி கொடுங்கன்னு கேட்டு சொல்லி கொடுத்து கூட்டிருக்கும் போது என்ன சொன்னான், அவருடைய பொண்டாட்டியை ஒருத்தன் கூட்டிகிட்டு போனான். அப்போ கடகம் பனிரெண்டாம் இடமாக வந்துவிட்டால் தன் வீட்டிற்கு படிக்க மாணவன் யாரும் வருகிறேன் என்று சொன்னால் என்ன நடக்கும்? உங்கள் வீட்டம்மாவை பத்திரமா வச்சுக்கிடும். ஆணாக இருந்தால் அதான், பெண்ணாக இருந்தாலும் இதிலெல்லாம் யாரும் மாற்றலாம் முடியாது, ஒன்றுமே பண்ண முடியாது. அப்பா வந்து என்ன சொல்கிறான்னா, நீங்கள் என்ன செய்யணும், எப்பயுமே உங்களுடைய பன்னிரெண்டாம் பாவம் சார்ந்த விஷயத்திலும் எட்டாம் பாவம் சார்ந்த விஷயத்திலும் வந்து உங்களுடைய சீக்ரெட் என்று சொல்லக்கூடிய நல்லதோ கெட்டதோ வெளி பரவாமல் இருப்பதற்கு அரச மரத்திற்கு அரச மரத்திற்கு பூச நட்சத்திரம் வருகின்றன்று மஞ்சள் நீர் ஊற்றுங்கள். கண்டிப்பாக பாதிப்புகள் வந்து கண்டிப்பாக குறையும். அதற்கடுத்து சிம்மம். சிம்மம் ஒரு மனிதனுக்கு எட்டாம் பாவமாக பன்னிரெண்டாம் பாவமோ வந்தால் என்ன நடக்கும் என்று சொன்னால், இல்வாழ்க்கையில் வந்து என்ன சொன்னான்னா ஒரு போராட்டம் நடக்கும். இல்வாழ்க்கையில் வந்து என்ன சொன்னால், கன்னிலக்கணத்தில் போய் பிறந்தவனுக்கு வந்து என்ன சொன்னான்னா வந்து பன்னெண்டாம் இடமாக சிம்மம் வரும். அப்போ அந்த நடு நட்சத்திரம் யார்? எலி. பூரம் என்று சொல்லக்கூடிய எலி. எலி என்ன செய்யும்? எலி போய் ஒரு தோட்டத்தில் வந்து என்ன சொன்னான்னா கடலை போட்டிருந்தோம்னா கடலையை களவாண்டு நல்லா பொந்து தோண்டி வச்சுக்கிடும். வச்சுக்கிடுமா? அப்போ யார் ஒருவர் கன்னிலக்கணத்தில் போய் பிறந்தாலும் தன்னுடைய வாழ்க்கையில் வந்து என்ன சொன்னான்னா எலிக்குண்டான நோய் நமக்கு உண்டு. கை சுத்தம் இருக்காது. களவாங்க களவாண்டா கை சுத்தம் இருக்காதுல்ல, ஒன்று. ரெண்டாவது என்ன சொல்கிறான்னா, பன்னிரெண்டாம் பாவம் சார்ந்த விஷயத்திலும் எட்டாம் பாவம் சார்ந்த விஷயத்திலும் என்ன சொன்னான்னா நம்மளை வந்து தவறு பண்ண வைக்கும்.
இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டுங்க. இதெல்லாம் வந்து வெளியே உல வெளி உலகத்துக்கு தெரியாமலே நீங்கள் வந்து வாழ்க்கை நடத்திட்டு தான் ஒன்றுமே முடியாது. அப்போ பன்னெண்டாம் பாவம் சார்ந்த விஷயமாகவும் எட்டாம் பாவம் சார்ந்த விஷயமாகவும் கன்னிலக்கணத்திற்கு பன்னிரெண்டு குடையவராக வந்து விட்டால் அங்கே பூர நட்சத்திரம் தான் கிங்காக நிற்பார். அப்போ பூர நட்சத்திரத்துக்கு உண்டான கேரக்டர் வந்து எலிக்கு உண்டான கேரக்டர். எலி வந்து என்ன செய்யும்? இரவில் வந்து என்ன சொல்கிறான்னா வலிமையானது. அப்போ இரவில் வலிமையானது. அப்போ இரவில் வந்து என்ன சொல்கிறான்னா அப்போ இவர் இரவில் வந்து என்ன சொன்னான்னா இவர்கள் வலிமையானவர்கள். வலிமையானவர்களுக்கு என்ன சொல்கிறான்னா நல்ல உணவு கொடுக்கணும். அப்படி உணவு கொடுக்கலைன்னா அவங்க திருடிடுவாங்க. பன்னெண்டாம் பாவம் சார்ந்த விஷயத்திலும் எட்டாம் பாவம் சார்ந்த விஷயத்திலும் வந்து கன்னிலக்கணத்துக்காரர்களுக்கு உணவு பூ உணர்வு பூர்வமான ஆக்கப்பூர்வமான அரவணைத்து செல்லக்கூடிய கணவனோ மனைவியோக இருந்தால் அங்கே திருடு நடக்காது. இல்லைன்னா திருடு நடந்துடும். அப்போ என்ன செய்யணும்? எப்பயுமே என்ன சொல்லலாம்னா எப்பெல்லாம் கோயிலுக்கு போகிறீங்களோ அப்போ வந்து ஒரு நாலு எலுமிச்சம்பழத்தை வந்து அம்மனுடைய திரிசூலத்திற்கு வந்து மூணு எலுமிச்சம்பழத்தை குத்துறதுக்கு கொடுத்துட்டு அஞ்சு எலுமிச்சம்பழம் கொண்டு போங்க, மூணு திரிசூலத்தில் கொட்டுங்க, ஒன்று அம்மன் பாதத்தில் வைக்க சொல்லுங்கள், இன்னொன்று ரெண்டையும் பாதத்தில் வைக்க சொல்லிவிட்டு ரிட்டர்ன் வரும்போது ஒரு எலுமிச்சம்பழத்தை வீட்டுக்கு வாங்கிட்டு வாங்க. இப்படி பூர நட்சத்திரம் வருகின்ற அன்று ரெகுலராக செஞ்சு வந்தீங்கன்னா பன்னிரெண்டாம் பாவமாக சிம்மமாகவும் எட்டாம் பாவமாக சிம்மம் வருகின்ற நபர்களுக்கு பிரச்சனைகள் வராது. அதற்கடுத்து அதற்கடுத்து என்ன சொல்கிறான்னா கன்னி பன்னெண்டாம் பாவமாக வந்துவிட்டார். கன்னி பன்னெண்டாம் பாவம் வந்துவிட்டால் அந்த இடமே பன்னெண்டாம் பாவமாக ஒரு மனுஷனுக்கு வந்துவிட்டார். என்ன சொல்கிறான்னா வந்து வீட்டில் வந்து நித்தமும் ஒரு சண்டை இல்லாமல் வந்து கணவன் மனைவிக்கு தூக்கம் வராது. காலபுருஷனுடைய அது ஆறாம் இடம். அப்போ காலபுருஷனுடைய ஆறாம் இடம் அப்படின்னு சொல்லி வரும்போது அங்கே வந்து என்ன சொல்கிறான்னா யார் வந்து என்ன சொன்னால் நடு நட்சத்திரம் அஸ்தம். அஸ்தம் அப்படின்னு சொல்லி வரும்போது அஸ்த நட்சத்திரத்துடைய மிருகம் என்னென்னா பெண் எருமை. அந்த பெண் எருமை வந்து என்ன சொன்னான்னா வந்து தன்னுடைய சினை பருவத்தில் சினை பருவத்தில் என்ன சொன்னா ஒரே ராத்திரி பூரா கத்தா கத்தும். அப்போ அங்கே என்ன சண்டை வரும் புருஷன் பொண்டாட்டிக்கு? உன்னை போய் நான் கெட்டி சீரழிஞ்சு என்னத்தை அள்ளுனேன் அப்படிங்கிறது ஒன்றும் புருஷன் சொல்லணும், இல்லைன்னா பொண்டாட்டி செய்யணும். எதுக்கு அங்கே தன்னுடைய இனப்பெருக்கத்தை நாடி வந்து என்ன சொன்னான்னா அந்த பெண்ணருமை என்ன சொன்னான்னா உறவுக்கு வந்து என்ன சொன்ன என்னை கொண்டு போய் விடுங்க, என்னை கொண்டு போய் விடுங்க அப்படிங்கிறது. ஒரு நாள் விட்டாச்சுன்னா என்ன சொன்னான்னா பத்து மாதத்துக்கு பேசாமல் கிடக்கு பிள்ளை பெற்றுரும்.
அதனால தான் ஜோதிட சாஸ்திரத்தில் மிருக வச்சாங்க. அங்கே போய் கேட்டு வா கேட்டு வாங்கிறதுக்கு உண்டான விஷயம் இது கிடையாது. கேட்டு வாங்கிறதுக்கு உண்டான விஷயம் கிடையாது இல்லையா? இதை வந்து என்ன சொன்னான்னா, நீங்கள் சரியாக வந்து பன்னெண்டாம் பாவம் என்று சொல்லக்கூடிய கன்னி வீட்டையோ எட்டாம் பாவம் எட்டாம் பாவமாக வந்த இப்போ கன்னி வீட்டையோ நீங்கள் பராமரிக்காமல் விட்டுவிட்டால் அங்கே வாயால் கேட்டு ஒன்று இதை செஞ்சு கொடுக்கையா இல்லையா அப்புறம் என்னை பற்றி நீ எதுவும் தப்பாக சொல்லக்கூடாது அப்படிங்கிற ஒரு வாய் வார்த்தைகள் வந்துடும். அதனால் என்ன செய்யணும் அப்படின்னா, நீங்கள் வந்து அந்த அஸ்த நட்சத்திரத்திற்கு அஸ்த நட்சத்திரத்திற்கு உண்டான அதிதேவதை என்பதை விட இரண்டு கைகள் கூப்பியுள்ள நல்வரவு அப்படின்னு சொல்லி, இரண்டு அஸ்த நட்சத்திரம்னா கை. அப்போ அந்த கை அப்படின்னு சொல்லி வரும்போது என்ன சொன்னான்னா வந்து ஏதாவது ஒரு பெண் தெய்வம் வந்து என்ன சொல்கிறான்னா வலது கையோ இடது கையோ இப்படி காட்டிய மாதிரி இருக்கிற படத்தை வீட்டில் வைங்க. ஒரு பெண் தெய்வம் இப்படி வலது கையோ இடது கையோ காட்டியிருக்கு. இதுக்கு என்ன வச்சுக்கலாம் அப்படின்னா, சோட்டானிக்கரை பகவதி அம்மன் வந்து என்ன சொன்னால் இப்படி கையை வந்து என்ன சொல்லலான்னா வச்சுருக்கோம். அப்போ இந்த மாதிரி எட்டாம் பாவம் சார்ந்த விஷயத்திலும் பன்னெண்டாம் பாவம் சார்ந்த விஷயத்திலும் வந்து என்ன சொன்னான்னா பிரச்சனை வராமல் இருப்பதற்கு சோட்டானிக்கரை பகவதி அம்மன் இப்படி கையில் வச்சுருப்பேன், அதில் உள்ளங்கையில் வந்து சந்தனம் குங்குமம் வச்சுருங்க, உங்கள் வீட்டில் பிரச்சனை வராது. உறுதியாக வச்சேன். இது அஸ்த நட்சத்திரத்தில் முக்கியமான ஒரு மல்லிகைப்பூ மாலை போட்டு கையில் வந்து என்ன சந்தனம் குங்குமம் சூப்பராக வச்சுட்டீங்கன்னு வைங்க, உங்கள் வீட்டில் எட்டாம் பாவம் சார்ந்த பன்னெண்டாம் பாவம் சார்ந்த பிரச்சனை வராது. அதற்கடுத்து துலாம் பன்னெண்டாம் இடமாக வந்து விட்டால், துலாம் பன்னெண்டாம் இடமாக ஒரு மனிதனுக்கு வந்து விட்டால் அங்கே இருக்கிற பிரச்சனை என்ன சொல்கிறான்னா ஆண் எருமை. ஆண் எருமை. இந்த ஆண் எருமை வந்து என்ன சொல்கிறான்னா பலவிதமான பெண் எருமைகளோடு புணரக்கூடிய தன்மை உடையது. ஒரு இந்த கூட்டத்தில் வந்து என்ன சொன்னான்னா, எந்த கூட்டத்தில் இப்போ எருவு மாட்டு கூட்டத்தில் ரெண்டு மாடுனாலும் இருக்கும். அப்போ அது நோக்கம் போல் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து கன்சீவ் ஆக்கக்கூடிய தன்மை உடையது, கன்சீவ் ஆக்கக்கூடிய தன்மை உடையது. அப்போ என்ன சொல்கிறான்னா அதற்கு மூக்கணாங்கயிறு போடணும். அப்போ அந்த மூக்கணாங்கயிறு போடணும். இல்லைன்னா வந்து என்ன சொன்னான்னா துலாம் வந்து பன்னிரெண்டாம் இடமாகவும் எட்டாம் இடமாக வந்தாலும் காமம் சார்ந்த விஷயத்தில் அது சுக்கிரன் வீடாக இருக்கிற காரணத்தினால எல்லா மனிதருமே வந்து என்ன சொன்னான்னா மாதம் ஒரு முறை சுவாதி நட்சத்திரம் வருகின்ற அன்று தேன் தானம் பண்ணிடும்.
தானம் பண்ணீங்கன்னா உங்கள் இல்லற வாழ்க்கையில் வந்து என்ன சொன்னால் பிரச்சனை வராது, இல்லைன்னா பிரச்சனை வந்துடும். அதற்கடுத்து விருச்சிகம். விருச்சிகம் வந்து என்ன சொன்னான்னா வந்து உங்களுடைய பன்னிரெண்டாம் பாவமாக வந்துவிட்டால் அங்கே அனுசம் என்று சொல்லக்கூடிய நட்சத்திரம் வந்து என்ன சொல்லலாம்னா கலைமான் அப்படிம்பாங்க, அது பெண்மான் அப்படிம்பாங்க. இந்த பெண்மான் வந்து எப்பயுமே வந்து என்ன சொன்னாங்கன்னா யோனி தோஷம் உடையது. அப்போ யோனி தோ யோனி தோஷம் உடையது. அப்போ வந்து நம்ம என்ன செய்யணும்னா, ஏற்கனவே காலபுருஷனுடைய எட்டாம் இடம், காலபுருஷனுடைய எட்டாம் இடம் அது நமக்கு எட்டாம் இடமாகவோ இன்னொரு நபருக்கு வந்து பன்னெண்டாம் இடமாகவோ வந்துவிட்டது என்று சொன்னால், அனுச நட்சத்திரம் வருகின்ற அன்று பனை மரத்திற்கு வந்து என்ன சொன்னான்னா தண்ணீர் வந்து விட்டோம் என்று சொன்னால், தண்ணீர் வந்து ஒரு ரெண்டு லிட்டர் தண்ணியோ மூணு லிட்டரையோ மஞ்சள் பொடி கலந்து வந்து விட்டோம் என்று சொன்னால் உங்களுடைய எட்டாம் பாவம் சா சார்ந்த விஷயத்திலும் பன்னிரெண்டாம் பாவம் சார்ந்த விஷயத்தில் வந்து என்ன சொல்லலாம்னா வந்து உங்களுக்கு பிரச்சனை வராது. என்ன காரணம்னா, யார் ஒருவருக்கு யார் ஒருவருக்கு விருச்சிகம் எட்டாம் பாவமாக வந்தாலும் பன்னெண்டாம் பாவமாக வந்தாலும் அங்கே வீட்டில் வேலைக்காரர்கள் தயவு செய்து வைக்காதீர்கள். உறுதியாக வைக்கக்கூடாது. வச்சீங்கன்னா என்ன நடக்கும்? அங்கே ஒரு மைனஸ் நடக்கும், மைனஸ் நடக்கும். அப்போ அந்த மைனஸ் நடக்கும் அப்படின்னு சொல்லி வரும்போது நம்ம என்ன சொன்னோன்னா, ஒன்று அவர்கள் நம்மகிட்ட வந்து என்ன சொன்னால் ஏதோ வந்து ஒரு ஆகுதி எதிர்பார்க்கலாம். தப்பாகவே நம்ம சொல்லணும், ஏதோ ஒரு ஆகுதி எதிர்பார்க்கலாம், நம்ம கொடுக்க வேண்டிய சூழ்நிலை வரலாம். அதனால் வந்து என்ன சொன்னான்னா, சனி என்பது என்ன சொன்னால் வேலைக்காரன். நம்மளுடைய லக்கணத்திற்கு பன்னிரெண்டாம் இடத்துக்குரியவனா எட்டாம் இடத்துக்குரியவனா அவன் வந்து அந்த இடத்துல வந்து என்ன சொன்னான்னா சனி வேறு நீசமாகுது. அனுச நட்சத்திரம் இப்போ வந்து என்ன சொல்கிறான்னா எப்போ எப்பயுமே அதோடைய மிருகம் வந்து என்ன சொன்னான்னா பெண்மான். அப்போ இந்த பெண்மான் வந்து என்ன சொல்கிறான்னா எப்ப எப்ப எப்பயுமே வந்து தண்ணீருக்கு வந்து ஓடி ஓடி அலையும். அப்போ அதுக்கு ஏதோ ஒரு விதத்தில் வந்து என்ன சொன்னோன்னா வறுமை உள்ள வறுமை உள்ள ஒரு டிப் டிப்ரெஷன் இருக்கும். அப்போ அந்த இடத்தில் வேலைக்காரர்களை வைக்கக்கூடாது. நம்ம என்ன செய்யணும்னா, அப்படி ஒரு சூழ்நிலை நமக்கு வந்துடும். வேலைக்காரர்களை வச்சு தான் சில வேலைகளை பார்க்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்துடும். இது தனுசு லக்கணத்தில் போய் பிறந் பிறந்தவர்களுக்கும் தனுசு லக்கணத்தில் போய் பிறந்தவர்களுக்கு பன்னெண்டாம் இடமாக வந்துடும். அதே சமயத்தில் என்ன சொன்னால் இது வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து மேச லக்கணத்தில் போய் பிறந்தவர்களுக்கும் எட்டாம் இடமாக வந்துடும். அப்போ இந்த மேசத்தில் போய் பிறந்தவர்களும் தனுசில் போய் பிறந்தவர்களும் வீட்டில் வேலைக்காரர்கள் வைக்காதீர்கள். அதனால் ஒரு பிரச்சனை வரும், பாலுணர்வு சார்ந்த பிரச்சனை வந்துடும். அது நமக்கு தேவையா? அதனால் என்ன செய்யுங்க, நீங்கள் பனை மரத்திற்கு வந்து என்ன சொல்லலாம்னா வந்து தண்ணீர் ஊற்றுவதும், பனை மரத்துக்கு தண்ணீர் ஊற்றுவதும், பனை விசிறி வந்து வீட்டில் வச்சுட்டு என்ன சொன்னால் எப்பயுமே வந்து என்ன சொன்னான்னா இரவு வந்து என்ன சொன்னான்னா கணவன் மனைவி படுக்கக்கூடிய அறையில் ஒரு பனை ஓலை விசிறியை வந்து தயவு செய்து வந்து நல்லா மாட்டி வச்சுருங்க, அந்த தோஷத்தை போகும். அதுக்கடுத்து தனுசு. தனுசு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து பன்னிரெண்டாம் இடமாகவோ எட்டாம் இடமாகவும் வந்தால் கண்டிப்பாக ஒரு போராட்டத்துக்குரியது. மகர லக்கணத்தில் போய் பிற மகர லக்கணத்தில் போய் பிறந்தாலும் ரிஷப லக்கணத்தில் போய் பிறந்தாலும் எட்டாம் இடமும் பன்னிரெண்டாம் இடமும் சார்ந்த விஷயத்தில் வந்து என்ன சொன்னான்னா வந்து அந்த பூராட நட்சத்திரத்திற்குண்டான குரங்குக்குண்டான சேட்டைகள் ஃபுல்லாக நமக்கு வந்துடும். பார்த்துருக்கீங்களா? குரங்குக்குண்டான சேட்டைகளெல்லாம் நீங்கள் பார்த்துருக்கீங்களா? கூட்டமாக இருக்கும்போது பாருங்கள், அவங்க பண்ணுற அளப்பறையை பார்த்தேங்கன்னு வைங்க, மனுஷன் தோற்று போயிடுவான். அதனால் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நீங்கள் செய்ய வேண்டிய ஒரே ஒரு விஷயம், தனுசு எட்டாம் இடமாகவோ பன்னிரெண்டாம் இடமாகவோ உங்களுக்கு வந்துவிட்டால் எங்கோ ஒரு இடத்தில் வந்து என்ன சொன்னான்னா வந்து இது சார்ந்த விஷயத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து கடன் வாங்கி கடன் வாங்கிட்டோம், பிரச்சனைக்குள்ளே மாட்டிக்கிட்டோம்னா நம்ம வேறு மாதிரியை தீர்த்து அதை சரி பண்ண வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்படுவீர்கள். ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையை உருவாகும். இதெல்லாம் யாரும் ஜோதிடத்தில் வந்து இப்படி விளக்கமாக சொல்ல மாட்டாங்க. இது யார் படித்தாலும் என்ன சொன்னால் நீங்கள் கொச்சையாக நினச்சா அது உங்களுடைய தப்பு. எனக்கு சொல்ல சொல்லி பிரபஞ்சத்தோடைய விதி நான் சொல்கிறேன். தனுசு எட்டாம் இடமாக த தனுசு எட்டாம் இடமாக பன்னெண்டாம் இடமாக வந்தால் அங்கே இருக்கிற மோ நடு நட்சத்திரத்திற்கு உண்டான தோஷம் வந்து குரங்குக்கு உண்டான தோஷம் நமக்கு வந்துடும். குரங்குக்கு உண்டான தோஷம் வந்துடும். அப்போ குரங்குக்கு உண்டான தோஷம் வந்துருச்சுன்னா அந்த நட்சத்திரம் வந்து என்ன சொன்னான்னா ஒரு கடனாளி நட்சத்திரம். கடனாளி நட்சத்திரத்திற்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து கடன்காரனை வந்து என்ன சொல்கிறான்னா சமாளிப்பதற்கு என்ன சொல்கிறான்னா வந்து நம்முடைய படுக்கை அறையை பகிர்ந்து கொள்ள வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்படுவீர்கள். இது எனக்கே சொல்கிறது கூச்சமாக தான் இருக்குது. இருந்தாலும் பிரபஞ்சத்தோடைய ரகசியத்தை சொல்லிட்டேன். இதுக்கு என்ன சார் தீர்வு? அவ்வளோதான், ஒன்றுமே வேண்டாம். ஆஞ்சநேயருக்கு ஆஞ்சநேயருக்கு என்ன சொல்கிறான்னா வந்து பூராட நட்சத்திரம் வருகின்ற என்று வடை மாலையும் வெத்தலை மாலையும் சாத்தி வந்தீர்கள் என்று சொன்னால் இந்த அவலட்சணமான நிலைமைகளிலிருந்து நீங்கள் தப்பித்துக் கொள்வீர்கள். அதற்கடுத்து மகரம் உங்களுக்கு என்ன சொன்னான்னா வந்து எட்டாம் இடமாகவோ பன்னிரெண்டாம் இடமாகவும் வந்தால், மகரம் உங்களுக்கு எட்டாம் இடமாகவோ பன்னிரெண்டாம் இடமாகவும் வந்தால் நீங்கள் என்ன செய்யணும்னா வந்து என்ன சொன்னோன்னா, அங்கே என்ன பிரச்சனை இருக்குன்னு தெரியுமா? அது ஒரு சதுப்பு நிலம். சதுப்பு நிலம். ஒரு பக்கம் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து மானு, இன்னொரு பக்கம் முதலை. மானை வந்து என்ன சொல்கிறான்னா முதலை வந்து என்ன செய்யும் அப்படின்னா வந்து இழுத்துரும். இது கரைக்கு போகும், அது வந்து தண்ணிக்குள்ளே இழுக்கும். இந்த விதமான போராட்டங்கள் இருக்கும்.
ஒரு அஞ்சு நிமிஷம் உட்காருங்க.
அப்போ நீங்கள் என்ன சொல்கிறான்னா, திருவோண நட்சத்திரத்துடைய மிருகமும் குரங்கு தான்.
யூடியூப்ல இந்த உங்களுக்கான தான் வெயிட்டிங்.
அப்போ திருவோண நட்சத்திரத்தோட மிருகமும் குரங்காக இருக்கின்ற காரணத்தினால் நீங்கள் வந்து என்ன சொன்னால், விஷ்ணு பகவானுக்கு வந்து புதன்கிழமை புதன்கிழமை வந்து என்ன சொன்னான்னா துளசி மாலை போட்டு கேசரி தானம் பண்ணணும். கேசரி தானம் பண்ணணும். தானம் பண்ணி வந்து அது திருவோண நட்சத்திரத்தன்னைக்கு கேசரி தானமும் ப்ளஸ் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து துளசி மாலை போட்டு வழிபாடு வந்து பன்னெண்டாம் பாவம் சார்ந்த பிரச்சனைகள் தீரும். அங்கே ஒரு போராட்டத்தை வந்து அது கொடுத்துரும். அதற்கடுத்து வந்து என்ன சொல்கிறான்னா வந்து கும்பம் உங்களுடைய பனிரெண்டாம் இடமாக வந்தால் அங்கே வந்து என்ன பிரச்சனை வரும் அப்படின்னா வந்து என்ன சொன்னோன்னா, சதயம் பனிரெண்டாம் பத ப சதயம் வந்து என்ன சொன்னால் நமக்கு
நான் யூடியூப்ல பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆ முடியும். ஆ ஆ ஆ சரிங்க சரிங்க.
சதயம் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து இது வந்துடும். அப்போ குதிரையுடைய வேகம் அங்கே இருக்கும். சதயத்தோடைய மிருகம் குதிரையுடைய வேகம். அப்போ குதிரை வந்து என்ன சொன்னான்னா, அந்த யார் ஒருவர் வந்து மீனலக்கணத்தில் போய் பிறந்து பன்னெண்டாம் இடமாகவோ எட்டாம் இடமாகவோ கும்பம் வந்துவிட்டது என்று சொன்னால் அங்கே குதிரைக்கு வந்து சேணம் போட்ட மாதிரி வந்து என்ன சொன்னான்னா ரெண்டு பக்கம் போட்டு கட்டி போட்டு வச்சுக்கிடணும். இல்லைன்னா வாழ்க்கையில் வந்து அது சார்ந்த விஷயத்தில் வந்து ஒரு அவமானத்தை சந்திக்க வேண்டியது வரும். அதனால் நீங்கள் என்ன சொன்னான்னா, குதிரை இப்போ எங்கே இருக்குன்னுலாம் தெரியாது. எங்காவது என்ன சொல்கிறான்னா வந்து ஒரு குதிரை மேல் அமர்ந்திருக்கிற தெய்வத்திற்கு மாதத்தில் ஒரு முறை சதய நட்சத்திரம் வருகின்ற அன்று போய் வந்து ரெண்டு உளுந்த வடை வச்சு ஒரு ஒரு சின்ன இலை வைங்க, அதில் உளுந்த வடை வைங்க, அதில் ரெண்டு உளுந்த வடை வைங்க, அது மேலே வந்து என்ன சொன்னால் தேன் ஊற்றிட்டு திரும்ப ஒரு சூடத்தை படுத்தி திரும்பி பார்க்காம வந்துருங்க. உங்களுடைய பன்னெண்டாம் பாவம் சார்ந்த விஷயம் எட்டாம் பாவம் சார்ந்த விஷயத்திலும் பிரச்சனை வராது. அதற்கடுத்து மீனம் பன்னெண்டாம் பாவமாக வந்தால், மீனம் பன்னிரெண்டாம் பாவமாக வந்தால் என்ன சொல்கிறேன்னா உங்களுக்கு பாதிப்பு என்று சொல்லக்கூடியது என்ன சொன்னா பசு. அப்போ இந்த உத்திரட்டாதிக்கு வந்து எப்பயுமே சந்திரனுடைய தோஷம் உண்டு. யார் ஒருவருக்கு மேசராசியில் போய் பிறந்து விட்டால் எட்டாம் பாவமாக பன்னெண்டாம் பாவமாக அவர்களுக்கு வந்து என்ன சொல்லலாம்னா மீனம் வந்துடும். அதில் நடுவில் இருக்கிற நட்சத்திரம் உத்திரட்டாதி. அப்போ என்ன என்ன நடக்கும் அப்படின்னா, அது சந்திரனுடைய சாபம் பெற்றதுனால வந்து என்ன சொன்னான்னா, ஒரு ஏக்கத்தை ஒரு மனிதனிடம் போய் என்னுடைய வாழ்க்கை இப்படி இருக்குது அப்படின்னு ஆணோ பெண்ணோ போய் இவன் சொல்லுவான். எட்டாம் பாவம் சார்ந்த விஷயத்தையும் பன்னெண்டாம் பாவம் விஷயத்தையும் ஒரு கேஷுவலாக பேசுவான். அப்போ உன்னுடைய வீக்னஸை பயன்படுத்தி எதிராளி ஓட்ட உள்ளே வந்துடும். இது காலம் பூராக விட முடியாது. யார் மேசலக்கணத்தில் போய் பிறந்தாலும் சிம்மலக்கணத்தில் போய் பிறந்தாலும் உங்களுக்கு பன்னெண்டாம் பாவம் எட்டாம் பாவம் வருகின்ற காரணத்தினால் உங்களுடைய பன்னிரெண்டாம் பாவம் சார்ந்த விஷயத்தையும் எட்டாம் பாவத்து ரகசியத்தை நீங்கள் சொல்லிவிட்டீர்கள் என்று சொன்னால், இரு சொல்லிட்டோம்னா என்ன சொல்கிறான்னா, அவன் ஆறுதல் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இதில் உள்ளே வந்துடுவான். உள்ளே வந்துட்டான்னா என்ன நடக்கும்? காலம் பூரா வந்து என்ன சொல்கிறான்னா, எனக்கு தெரிஞ்சு நான் சொல்கிறேன், ஒரு மேசலக்கணம் தன்னுடைய ரகசியத்தை ஒருத்தன் தெரிந்து கொண்டான். ரகசியத்தை தெரிஞ்ச பிறகு என்ன சொல்கிறான்னா, அந்த ரகசியத்தை தெரிஞ்ச உடனே வந்து என்ன சொல்கிறான்னா, அவங்க ஆமான்னு ஒத்துக்கிட்டாங்க. அந்த இடத்துக்கு இவன் போய் உட்காந்துட்டான். இன்று வரைக்கும் இருக்கிறது. அதெல்லாம் ஒன்றும் செய்ய முடியாது. அதனால் வந்து என்ன சொன்னான்னா, எப்பயுமே பசுவுக்கு அகத்தி கொலையும் உத்திரட்டாதி நட்சத்திரம் வருகின்றன்னு பசுவுக்கு அகத்தி கொலையும் வாழைப்பழமும் கொடுங்க, தோஷங்கள் போகும் என்று கூறி, இதில் வந்து என்ன சொன்னால் நிறை குறைகள் அப்படிங்கிறதெல்லாம் ஒன்றும் கிடையாது. இது ஃபேக்ட்டு. யாரும் இந்த மாதிரி வெளியே பேச மாட்டாங்க. பேசியாச்சு. எல்லாம் உங்களுடைய பன்னெண்டாம் பாவத்தை இப்படியெல்லாம் இருக்கான்னு ரசித்து பாருங்கள். இருந்தால் திருத்திக் கொள்ளுங்கள். இல்லாவிட்டால் வந்து என்ன சொன்னால், ஆ நல்ல வேளை நம்ம மாட்டலடா அப்படின்னு சந்தோஷப்படுங்கள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெய பாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.
வணக்கம்.